ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. நைமிசாரண்ய முனிவர்கள் சூத முனிவரை பார்த்து, சுவாமி, தேவர், தானவர், கந்தர்வர், ராட்சசர் முதலானவங்களோட சிருஷ்டியை விவரமா சொல்லணும்னு கேட்டாங்க. சூத முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். முனிவர்களே, முந்தி தக்ஷ பிரஜாபதி தன் மனசால சிருஷ்டி செஞ்சு அது விருத்தி அடையாததை நினைச்சு யோசிச்சார். வீரண பிரஜாபதியோட பொண்ணு கிட்ட பேசினார். அவங்க கிட்ட 5000 ஆண் பிள்ளைகளை உற்பத்தி செஞ்சார். இந்த சம்பவத்துக்கெல்லாம் முன்னாடியே நாரதர் பிரம்மதேவர்கிட்ட தோன்றியிருந்தார். அவர் இந்த 5000 ஆண் பிள்ளைகளையும் பார்த்து, பிள்ளைகளே, உங்களுக்கு சிருஷ்டியை பத்தி என்ன தெரியும்? காசிப முனிவர் தக்ஷ பிரஜாபதியோட பெண் பிள்ளைகள் கிட்ட சிருஷ்டி செய்ய போறார். பூமியில திசைகளையும் பிரதேசங்களையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சிருஷ்டி செய்ய தொடங்குங்கன்னு சொன்னார். அவங்களும் அவர் சொன்ன மாதிரியே பூமி முழுசையும் பார்த்துட்டு வர போனாங்க. அவங்க இப்படி போனதை தெரிஞ்சுக்கிட்ட தக்ஷ பிரஜாபதி திரும்பியும் ஹரியஸ்வருங்கிற பேர்ல 500 ஆண் பிள்ளைகளை பெற்று அவங்கள சிருஷ்டி செய்ய சொன்னார். அவங்களும் அவங்க அப்பா சொன்ன மாதிரி சிருஷ்டி செய்ய முயற்சி செஞ்சப்போ நாரதர் அவங்களையும் சந்திச்சார். அறிவில்லாத பசங்களே, பூமியை பத்தி தெரிஞ்சுக்காம எப்படி சிருஷ்டி செய்வீங்கன்னு கேட்டார். அதனால அவங்களும் பூமியை பத்தி தெரிஞ்சுக்க பல திசைகள்ல அலைஞ்சாங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்க முடியாம கடலுக்கு போனவங்க திரும்பி வரவே இல்லை. அந்த பிள்ளைகளும் போனதை தெரிஞ்சுக்கிட்ட தக்ஷ பிரஜாபதி வீரணிங்கிற தன் மனைவி கிட்ட 60 பெண் பிள்ளைகளை உண்டாக்கினார். அதுல 10 பெண் பிள்ளைகளை தர்ம பிரஜாபதிக்கும், 13 பெண் பிள்ளைகளை காசியப்பருக்கும், 27 பெண் பிள்ளைகளை சந்திரனுக்கும், 4 பெண்களை அரிஷ்டநேமிக்கும், 2 பெண்களை பிரம்மபுத்திரருக்கும், 2 பேரை ஆக்கீரசுக்கும், 2 பேரை கிருகாசுவர்க்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தார். தர்ம பிரஜாபதிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த 10 பெண்கள்ல ஒருத்தங்க விசுவை. அவங்க விசுவே தேவர்களையும், சாத்தியாங்கிறவங்க சாத்தியாலையும், மருத்வதி மருத்துக்களையும், வசு வசுக்களையும், பானு பானுக்களையும், முகூர்த்தை முகூர்த்தங்களையும், லம்பை கோஷத்தையும், ஜாமி நாகவீதிங்கிற பெண்ணையும், அருந்ததி பூ பிரதேசங்களையும், சங்கல்பா சங்கற்பத்தையும் சத்தியத்தையும் பெற்றாங்க.
வசுக்கு பிறந்த 8 ஆண் பிள்ளைகள்ல அயன்கிற ஆண்மகனுக்கு 4 பிள்ளைகள் பிறந்தது. துருவனுக்கு 2 பிள்ளைகளும், சோமனுக்கு ஒரு பையனும், தரன் மனோகரை தம்பதிகளுக்கு 4 பிள்ளைகளும், அனிலன் சிவை தம்பதிகளுக்கு ஒரு பையனும் பிறந்தது. அனலன்கிற ஆண்மகன் கிருத்திகை பெண்கள் 6 பேரை கல்யாணம் பண்ணிட்டு அக்னிபுத்திரன், குமாரன், சரஸ்தம்பன், சாகன், விசாகன், கைக்கமேயன்கிற 6 பிள்ளைகளை பெற்றெடுத்தாங்க. ஏழாவது வசுபுத்திரனான பிரத்யூஷன் தேவலன்கிற இருடிய உண்டு செஞ்சாங்க. இந்த தேவல விருடி 2 பிரஜாவான்களை பெற்றெடுத்தார். எட்டாவது வசுவான பிரபாசன் பிரகஸ்பதியோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டார். அவங்களுக்கு தொஷ்டான்னு ஒரு பையன் பிறந்தது. அவன் ஒரு தேவ தட்சனா எல்லா ஆபரணங்களையும் விமானங்களையும் செய்கிற வல்லமையை அடைஞ்சான். தொஷ்டாக்கு விஸ்வரூபன் பிறந்தார். இதுதான் தர்ம பிரஜாபதியோட வம்சம். முனிவர்களே, காசிப்பரோட 13 மனைவிகள்ல அதிதிக்கு சாக்ஷூச மன்வந்திரத்துல 12 ஆண் பிள்ளைகள் பிறந்தாங்க. இவங்களே ரைவத மன்வந்திரத்துல துவாதச ஆதித்தர்களா இருந்தாங்க. சந்திரனுக்கும் அஸ்வினி முதலான அவருடைய 27 மனைவிகளுக்கும் அழகான பல பிள்ளைகள் பிறந்தது. அரிஷ்டநேமிக்கு அவருடைய 4 மனைவிகளுக்கும் 16 பிள்ளைகள் பிறந்தது. கிருசாசுவன் தேவர்களோட ஆயுதங்களான அஸ்திர சஸ்திரங்களை பிறப்பிச்சார். தினம் சூரியன் தோன்றி மறைகிற மாதிரி இந்த 30 முக்கோடி தேவர்களும் ஒவ்வொரு கல்பத்திலையும் தோன்றி மறைகிறாங்க. காஷ்யப்பர் மனைவி திதிக்கு ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன்னு 2 பராக்கிரமசாலிகளும் சிம்ஹிகைங்கிற பெண் பிள்ளையும் பிறந்தது. ஹிரண்யகசிபுக்கு அனுக்கிலாதன், ஹிலாதன், பிரகலாதன், சம்ஹிலாதன்னு 4 பசங்க பிறந்தாங்க. ஹிலாதனுக்கு ஹிலதனும், ஹிலதனுக்கு ஆயுஷ்மான், சிபி, காலன்கிற 3 பேரும் பிறந்தாங்க. பிரகலாதனுக்கு விரோச்சனனும், விரோச்சனனுக்கு பலியும், பலிக்கு வானாசுரன் முதலான 100 பேரும் பிறந்தாங்க. ஹிரண்யாக்ஷனுக்கு 5 ஆண் பிள்ளைகள் பிறந்தது. காஷ்யப்பரோட இன்னொரு மனைவி தனு, அவங்களுக்கு பராக்கிரமமான 100 புதல்வர்கள் பிறந்தாங்க. மரீசியோட வம்சத்துல 60,000 தானவர்கள் தோன்றினாங்க. மரீசி வம்சத்துல தோன்றினவங்க பிரம்மதேவரை குறிச்சு ரொம்ப காலம் தவம் இருந்து தங்கமயமான பட்டணங்களை சம்பாதிச்சு தேவர்களால சாகா வரத்தை அடைஞ்சாங்க.
விப்ரசித்து சிம்ஹிகைய கல்யாணம் பண்ணிட்டு 13 பிள்ளைகளை தோற்றுவிச்சார். அவங்க மூலமா நிறைய பேர பிள்ளைகளை பெத்தெடுத்தார். ஹிரண்யகசிபோட மகன் சமக்கலாதனுக்கு அதிபராக்கிரமசாலிகள் பிறந்தாங்க. காஷ்யப்பருக்கும் அவருடைய மனைவி தாமரைக்கும் ஸ்வரங்களை பாடக்கூடிய பக்ஷிகள் தோன்றினாங்க. காசியப்பருக்கும் அவருடைய மனைவி காகிக்கும் காக்கையும், காசியப்பருக்கும் அவருடைய மனைவி உலூகிக்கு கோட்டான் வகைகளும், காசியப்பருக்கும் அவர் மனைவி சேனிக்கும் பெண் பருந்தும், காசியப்பருக்கும் அவர் மனைவி பாசிக்கும் ஆண் பருந்தும், காசியப்பருக்கும் கிருத்ரிங்கிற அவர் மனைவிக்கு கழுகுகளும், காசியப்பருக்கும் அவர் மனைவி சுகிக்கும் கிளிகளும், காசியப்பருக்கும் அவர் மனைவி சுக்ரீவிக்கு சுகமான பட்சிகளும், காசியப்பருக்கும் அவர் மனைவி தாமரைக்கும் குதிரை கழுதை முதலானதும் பிறந்தது. காஷ்யப்பருக்கும் அவர் மனைவி வினதைக்கும் பறவை இனங்கள்ல முதன்மையானவனும் வேதத்துல வல்லவனுமான கருடனும் அருணனும் பிறந்தாங்க. காஷ்யப்பருக்கும் அவர் மனைவி கத்துருக்கும் பல தலைகளோட ஆகாயத்துல சஞ்சரிக்கக்கூடிய காமரூபியான சேஷன், வாசுகி, தக்ஷகன் முதலான நாகர்கள் பிறந்தாங்க. காஷ்யப்பருக்கும் அவர் மனைவி வரைக்கும் 50 ஆண் பிள்ளைகளும் மரம், செடி, கொடி முதலானதும் பிறந்தது. காஷ்யப்பருக்கும் அவர் மனைவி இழைக்கும் புல் பூண்டு முதலானது பிறந்தது. காஷ்யப்பருக்கும் அவர் மனைவி சுவசைக்கும் யக்ஷ ராட்சசர்கள் பிறந்தாங்க. காஷ்யப்பருக்கும் முனிங்கிற அவர் மனைவிக்கும் அப்சரஸ்கள் பிறந்தாங்க. காஷ்யப்பருக்கும் அவர் மனைவி அபிஷ்டாக்கும் பலவிதமான ஜந்துக்கள் பிறந்தது. காஷ்யப்பர் சந்ததியில நிறைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் தோன்றி உலகத்துல பரவி இருந்தாங்க. இந்த சிருஷ்டிகள் எல்லாம் சுவாரோசிஷ மன்வந்திர சிருஷ்டி. இனி வைவஸ்வத மன்வந்திர சிருஷ்டி வகைகளை பார்ப்போம். முனிவர்களே, இந்த மன்வந்திர சிருஷ்டியோட துவக்கத்துல பிரம்மதேவர் யாகங்களை செஞ்சு முன்ன படைச்சது மாதிரியே மானசீகமா 7 ஆண்மக்களை உண்டாக்கினார். முன்ன உண்டான தேவ தானவர்களுக்குள்ள பெரிய கலகம் ஏற்பட்டு அசுரர்கள் நசிஞ்சு போனதை பார்த்த திதி காஷ்யப்பரை சரணடைஞ்சு தேவர் தலைவனான இந்திரனை கொல்லக்கூடிய மகன் வேணும்னு கெஞ்சினாங்க. அதுக்கு சம்மதிச்ச காஷ்யப்பர், நீ 1000 வருஷங்கள் நியமத்தோட புண்ணிய பூமியில விரதத்தை அனுஷ்டிச்சா இந்திரனை கொல்லக்கூடிய மகன் உனக்கு பிறப்பான். விரத நியமங்கள் தவறுனா உன் விருப்பம் நிறைவேறாதுன்னு சொல்லிட்டு தவம் இருக்க போயிட்டார்.
திதியும் அவர் சொன்னபடியே பூலோகத்துல தவம் செஞ்சாங்க. அப்போ இந்திரன் இவங்க கர்ப்பத்துல தன்னோட பகைவன் வளர்றான்னு தெரிஞ்சுக்கிட்டார். அதனால அவங்க கர்ப்பத்தை எப்படியாவது கலைக்கணும்னு நினைச்சார். அதனால தாயாருக்கு பணிவிடை செய்யறேன்னு சொல்லிட்டு மாறு வேஷத்துல அங்க வந்தார். திதி விரதம் இருக்க வேண்டிய 1000 வருஷத்துல இன்னும் 100 வருஷம் பாக்கி இருந்தது. அப்போ ஒரு பகல் நேரத்துல சோர்வா இருந்ததுனால கூந்தலை அவிழ்த்து விட்டுட்டு தன்னை மறந்து தூங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்திரன் வஜ்ராயுதத்தோட பெண்மை குறி வழியா கர்ப்பத்துக்குள்ள போய் அந்த பிண்டத்தை தன்னோட வஜ்ராயுதத்தால வெட்டினார். அப்போ கருவுல இருந்து அந்த குழந்தை சத்தம் போட்டு அழுதுச்சு. உடனே இந்திரன் அழுகாத அழுகாதன்னு சொன்னபடி அதை 7 துண்டங்களாக்கி ஒவ்வொரு துண்டத்தையும் திரும்பியும் 7 வெட்டிட்டு வெளியே வந்தார். அப்படி வெளியே வந்து இந்திரனை பார்த்த திதி ரொம்ப துக்கப்பட்டாங்க. அதுக்கு இந்திரன், தாயே, நீ நியமத்தை தவறுனதால உன் கர்ப்பத்துல இருந்த என் எதிரிய நான் வெட்டினேன், அதனால என் மேல கோவப்படாதீங்கன்னு சொன்னார். அவரை பார்த்த திதி, நான் நியமங்களை தவறுனதுனால கர்ப்பம் சிதைஞ்சு போச்சு, அதனால அதை உன் உலகத்துல வச்சிருக்கணும்னு சொன்னாங்க. இந்திரனும் அப்படியே 7 லோகத்திலையும் 7 7 பேர்களா மாருதாலுங்கிற பேரோட வசிக்க வரம் கொடுத்துட்டு தன்னோட உலகத்துக்கு போனார். இப்படி பிரபஞ்சத்தை படைச்சு பிருது முதலான சக்கரவர்த்திகளையும் இந்திரன், பிரஜாபதிகள், பர்ஜன்யன், குபேரன் முதலான சொர்க்கவாசிகளையும் உண்டாக்கினார். வேணனோட பிள்ளையான பிருது சக்கரவர்த்தி அகண்ட பிரபஞ்சத்தை பல பாகங்களாக்க காஷ்யப்பர் கட்டளையிட்டார். இப்படி சூத புராணிகர் சொன்னார்.